ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரக சேர்க்கைகளை வச்சு நம்ம பார்க்க போறோம். இப்போ கோச்சார கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து ராகு கேது பயிற்சி நடக்க போகுது இந்த வருஷம். அதே நேரத்துல வந்து சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது. ஆஹ் சனி பயிற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மார்ச் மாசம் நடக்கும். அந்த மார்ச் மாசம் நடக்கும்போது அது சனி வந்து மீன ராசிக்கு போகும். மீன ராசிக்கு போகும்பொழுது மீனத்துலேருந்து உங்க ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ராசி கட்டத்துல மீன ராசியில என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அதுக்கு அடுத்தது கடக ராசியில என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அதுக்கு அடுத்தது கன்னியில என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த நாலு கட்டத்திலையும் இருக்க கிரகங்கள் வழியாக உங்களுக்கு பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாமுமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் குரு பெயர்ச்சி நடக்கும் இல்லைங்களா? அந்த குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது அந்த குருவானவர் வந்து ஆஹ் மிதுன ராசிக்கு போயிடும். அந்த குரு பிளானட் வந்து மிதுன ராசிக்கு போகும்பொழுது மிதுன ராசியில கிரகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா அது வழியான நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்ப மிதுன ராசியில சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி எங்கேயாவது வேற ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா பண வரவு சுக்கிரனை தூண்டுது அப்படிங்கும்போது உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த கட்டத்தின் மூலியமா நடக்கும். அதே நேரத்துல யார் யாருக்கெல்லாம் கும்பத்துல கிரகங்கள் இருக்கோ, மிதுனத்துல கிரகங்கள் இருக்கோ, ஆஹ் சிம்மத்துல கிரகங்கள் இருக்கோ, துலாத்துல கிரகங்கள் இருக்கோ, இந்த நான்கு கட்டத்துல யாருக்காவது கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த ராகு கேது தூண்டும். அப்போ அது சம்பந்தமான கெடு பலன்களை உங்களுக்கு நடத்தி வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எந்தெந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஜாதக கட்டம், உங்களோட ஜாதக கட்டத்தையே நீங்க எடுத்துக்கோங்க. அந்த ஜாதக கட்டத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா மிதுனம், சிம்மம், துலாம், மிதுனம், சிம்மம், துலாம், அதை தவிர வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கும்பம், இந்த நாலுத்துலயும் கிரகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த கிரகங்கள் வாயிலாக உங்களுக்கு கெடு பலன்கள் நடக்கும். சரிங்களா? அதாவது கும்பம், மிதுனம், சிம்மம், துலாம், இந்த நாலு கிரகங்கள் வழி, இந்த நாலு ராசிகள் வழியாக உங்களுக்கு வந்து கெடு பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.